ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN talks. இன்னைக்கு siragadikka aasaiயில நம்ம நினச்ச மாதிரி விஜய் எப்படியோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, மீனா போட்டிருக்க நகை தங்கம் இல்லையே கவரி மாதிரி இருக்கேன்னு சொல்லிடுறாங்க. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். விஜயா டிவி பழைய டிவி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, ஆனால் நம்ம நினச்ச மாதிரி எப்படியோ சொல்லி மேக் ஓவர் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கடை பார்வதிக்கு ரொம்ப பழைய கடை, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டாங்க. நம்ம மீனா வந்து எல்லா நகையும் போட்டுக்கிட்டு ரெடி ஆகிட்டு ரொம்ப அழகாக வந்துட்டாங்க. அப்போ வந்து விஜயாக்கும் மனோஜுக்கும் ரொம்ப பயமாக இருக்குது, அச்சோ நகையை பார்த்து யாராச்சும் கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயம் பார்த்து மீனோட அம்மாவும் அவங்க தங்கச்சி சீதாவும் வராங்க. எப்போ போல விஜயா கண்டுக்காம ரொம்ப திமிராவே இருக்காங்க. ஆனால் பாட்டி வந்து நல்லபடியாக வரவேற்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து சீதாவை பற்றி விசாரிக்கிறாங்க. சீதாவோட படிப்பு முடிய போதுன்னு தெரிஞ்சதும் அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன, அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா அம்மா சொல்கிறாங்க, இல்லைம்மா அவளுக்கு ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் கல்யாணம் பற்றி பார்க்கணும், ஆனால் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தா நல்லதுதாம்மா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயாவை சும்மா இருக்குமா, அவங்க பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், அதுக்கு வந்து வேற யாராவது ஒருத்தர் ட்ரெயின் ஓட்டணும், அது வேற யாராவது போய் உழுவணும், அப்போ தான் வந்து நல்ல மாப்பிள்ளையாக திரும்பி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் பாட்டிக்கு கோவம் வந்துருச்சு. விஜயா பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் மீனா அம்மாட்ட போய் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா சொல்கிறாங்க, இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, ஆனால் சீதா ஒரு நல்ல வேலைக்கு போகிறதா நல்லது பாட்டி, அவள் சொந்த காலை அவள் நிற்கணும், அதுக்கப்புறமேட்டு தான் அவள் கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் போகிற இடத்துல அவளுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பாட்டி சொல்கிறாங்க, எல்லா மாமியாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கம்மா, நல்ல மாமியாரும் இருக்காங்க, அதனால நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே ரவி வந்து சீதாவை வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாட்டி இவ சரியான வாயாடி, இவளை கட்டிக்க போகிற ரொம்ப பாவம் பாட்டி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வம்புழுக்க ஆரம்பிக்கிறாரு. கரெக்டாக அந்த டைம் பார்த்து ஸ்ருதியோட அம்மாவும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ரவியும் சீதாவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசிப்பாங்க இல்லையா, அவங்க ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சீதா வந்து ரவியை அடிக்கிறது, ரவி வந்து சீதாவை அடிக்கிறது, இதெல்லாம் பார்த்து ஸ்ருதியை வந்து ரொம்ப தப்பாக எடுத்துக்காம அவங்களும் மிங்கிளாகி ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அதை பார்த்த ஸ்ருதி அம்மாவுக்கு விஜயாக்கெல்லாம் கொஞ்சம் பொறுக்கவே இல்லை. அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்ருதி அம்மா வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப தலைகீழ ஆடுவாங்கல்ல விஜயா, ரொம்ப கவனிக்கிறாங்க அவங்கள. அப்போ மீனா கொண்டு போய் ரோஸ் மில்க் கொடுக்க போகிறாங்க. அந்த டைம் பார்த்து ஸ்ருதி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன மீனா அவங்க முத்து காணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இல்லை சவாரிக்கு போயிருக்காரு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இப்படி ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் வேலை பார்த்தோமா, உனக்கு கவரி நகை வாங்கி கொடுத்துருக்காரு முத்து அப்படின்ற மாதிரி கேட்டுடுறாங்க. உடனே எல்லாருக்கும் ஷாக் ஆகுது. இல்லை இது தங்கம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையே பார்த்தா அப்படி தெரியவே இல்லையேன்னு சொல்லிட்டு ஸ்ருதி அம்மா சொல்கிறாங்க. இதான் உங்க வீட்டில் போட்டாங்களா அப்போ அப்படின்ற மாதிரி கேட்கவும் பாட்டிக்கு கோவம் வந்துருச்சு. என்னவா நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டு கோவமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மீனோட அம்மா சொல்கிறாங்க, எங்களால் முடிஞ்சது அந்த தங்கத்தில் தாங்க போட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
பார்த்தா அப்படி தெரியவே இல்லையம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் பாட்டி கோவம் வந்து இப்படிலாம் பேசுனீங்கன்னா அந்த பொண்ணு மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி அம்மா வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி, சாரி மீனா, நான் தப்பான அர்த்தத்தில் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனாவும் கிளம்பி போகிறாங்க. அப்புறம் மனோஜ் என்ன பண்ணுறாருன்னா, வாங்க பாட்டி கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இருடா முத்து வரட்டும் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அவன்லாம் இப்போதைக்கே வரமாட்டான் பாட்டி, எங்கேயாவது போய் சுற்றிட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. உடனே விஜயாவும் ஆரம்பிக்கிறாங்க. அவன் வரும்போது நாலு காலில் தான் வருவான், எங்கேயாவது போய் பாட்டியை தனியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கானோ என்னவோ அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஆனால் முத்து கண்டிப்பாக பாட்டிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸான கிஃப்ட்டு தான் கொண்டு வர போகிறாரு. எனக்கு என்ன தோணுதுன்னா, பாட்டிக்கு ரொம்ப நாள் பழக்கமானவங்க ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.